தானம் கற்பகம் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு கற்பகம், இங்கே அங்கே என்ன தெரியுமா நடக்குது? நாளைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க போகிறாங்க. எடுத்தால் கண்டிப்பாக மீனாட்சி வந்துட்டு பூமியோட குழந்தைன்னு சொன்னால் அந்த அஞ்சலி கூட சேர்ந்து வாழலாம்னு நினைக்கிறா, முத்தழகை பிரிக்க பார்க்குறா. ஆனால் இது நடக்கவே கூடாது. சரி இப்படி என்ன பண்ண போகிற அப்படின்னு கற்பகம் கேட்குறாங்க. நான் என்ன பண்ண போகிறேன்னா, அந்த டாக்டர் தானே ரொம்ப பாவத்தை பண்ணாங்க, அவங்க தானே இந்த வேலைலாம் பண்ணாங்க, இப்போ அவங்களே அதை சரி பண்ணணும், வா போயிட்டு நம்ம டாக்டரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கற்பகம் தானோ ரெண்டு பேருமே டாக்டரை போய் பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. மீனாட்சி வந்துட்டு குழந்தைய செக் பண்ண வராங்க. ஆனால் அந்த குழந்தை கண்டிப்பாக பூமி இது இல்லைன்னு நீங்கள் தான் சொல்லணும், ரிப்போர்ட்டை மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. நீங்கள் அவ்வளோ பாவத்தை பண்ணியிருக்கீங்க, நீங்கள் பாவத்தை பண்ணதுக்கு ஏதாவது புண்ணியம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க தானம். நீங்கள் மட்டும் பண்ணலை, கண்டிப்பாக சொல்கிறேன், நான் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது அப்படின்னு தனம் சொல்கிறாங்க. தனம் இரு தனம், கொஞ்சம் பொறுமையாக இரு, எதுவும் ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணாத, இரு சரி பண்ணலாம் இரு அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர். இங்கே பாரு, சரி நீ சொன்ன மாதிரியே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. அப்படியே கற்பகம் தானம் ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. கண்டிப்பாக நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி காலையிலே எழுந்து சாமியெல்லாம் கும்பிடுறாங்க, பெல்லெல்லாம் அடிக்கிறாங்க. அங்கேருந்து ரெஜினா வந்து பார்க்குறாங்க, என்ன அஞ்சலி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா நான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கேம்மா, இன்னைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் இருக்குல்ல, நல்லபடியாக நடக்கணும், நான் வந்து பூமியோட சேர்ந்து வாழணும், அதுக்காக தாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ எவ்வளோ பொய் சொல்லியிருக்கோம், ஆனால் இப்போ பாரு உண்மைடி, அது கண்டிப்பாக டிஎன்ஏ டெஸ்ட்டில் அவரோட பையன்தான் வரப்போகுது, நீ எதுக்கு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க, உன் வாழ்க்கை உன் கையில் கண்டிப்பாக கிடைக்கும் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. சரிம்மா சரிம்மா, உண்மையாகவே நல்லதாக நடக்கும், ஆமாம்மா வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. தானா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. போயிட்டு டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் கண்டிப்பாக ரிப்போர்ட்டை நீங்கள் மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு தானோ, நான் வந்து பிளட்டு மட்டும்தான் எடுக்க முடியும், ரிப்போர்ட் எல்லாமே வெளியே இருந்து தான் வரும், என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. என்ன டாக்டர் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? சரி வேற ஒரு குழந்தையோட ரத்தத்தை எடுத்துகிட்டு நீங்கள் அனுப்புங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தானே சொல்கிறாங்க. சரி வேற ஒரு குழந்தை வேணுமே, நான் என்ன சொல்கிறேன், உன் பையன் சரவணா இருக்கான்ல, அவனை தூக்கிட்டு வர சொல்லு, கண்டிப்பாக வந்துட்டு உன் பையனோட பிளட்டை எடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. உடனே டாக்டர் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறீங்க பூமி, டைம் ஆயிடுச்சுன்னு வரலையா, அந்த வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பூமி கிளம்புறாரு. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நீங்கள் மட்டும் தான் போகிறீங்களா? ஆமாம் நானும் மீனாட்சி அஞ்சலி மட்டும் போதும். என்னது நீங்கள் 3 பேர் மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்குறாங்க. இல்லை இல்லைங்க ஒன்றும் இல்லை, டெஸ்ட்டுக்கு தான் நான் சொன்னேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, அப்போ நான் வர வேண்டாமா அப்படின்னு முத்தழகு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே மறுபடியும் டாக்டர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் சரவணனை தூக்கிட்டு முத்தழகு வர சொல்லுங்கள், அவனுக்கு வேக்சின் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. டாக்டர் சொல்கிறாங்க, உன்னையும் கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, நல்ல வேளை என்னையும் கூட்டிகிட்டு போகிறீங்கல்ல, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சரவணன் எல்லாருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. முத்தழகு பூமி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு வராங்க. இன்றைக்கி எடுக்க போகிற அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டில் எல்லாமே நல்லதாக நடக்கும், கண்டிப்பாக மீனாட்சி என் குழந்தை இல்லைன்னு தான் டாக்டர் சொல்லுவாங்க, அதனால் நீ என் கூட தான் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. உண்மையாக அப்படி நடந்தால் எனக்கு சந்தோஷம் தாங்க, அதை தான் நான் எதிர்பார்த்துட்ருக்கேன், என்னோடய வாழ்க்கையே இன்றைக்கி தான் தெரியும் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க.
இந்த கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும் முத்தழகு. என்றைக்குமே என்கிட்டேருந்து உங்களை யாராலையுமே பிரிக்க முடியாது. யார் என்ன பண்ணாலும் எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்கிறாரு. சரி வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு போகிறாங்க. ஆனால் மனசுக்குள்ளே ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்காங்க. நல்லதே நடக்கணும், என் வாழ்க்கையை எனக்கு காப்பாற்றி கொடு அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட முத்தழகு பயங்கரமாக வேண்டிகிட்டு இருக்காங்க. அங்கே டாக்டர், தனம் எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. இப்போ சரவணன் வருவான், வந்தவொடனே அவனோட பிளட்டை எடுத்துருங்க, எடுத்துட்டு அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்கிறாங்க. தனம் நீ சொன்ன மாதிரியே நான் பண்ணுறேன் சரியா நான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க எப்போ வராங்க அப்படின்னு.